Hi friends, welcome to Tamil Life Travel. நம்ம இன்றைக்கி சூப்பரான Evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உளுந்து வடை செய்ய நான் மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நம்ம நல்லா மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணியில் நல்லா ஒரு மணி நேரம் ஊறினதுனால மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். எதுக்காக இந்த அரிசி மாவு சேர்க்குறோன்னா, இந்த அரிசி மாவு சேர்க்கும்போது உங்களுக்கு வடை பொறு பொறுன்னு வரும். அடுத்து இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை இலை சேர்த்துக்கிறேன். அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு முழுசாக சேர்க்க பிடிக்காதுன்னா நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லா பொருளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கடாயில் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் நம்ம இந்த மாவை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடும் பொழுது வடை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சைடு இந்த மாதிரி நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா செவக்க விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இதே போல் மீதம் இருக்க மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயும் அதிகமாக இழுக்காது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி உளுந்து வடை சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் எல்லா மாவையும் இதே போல் சுட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் சுட்டு எடுத்துட்டேன். சூப்பரான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளேயும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil life travel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.